ஏய் ஏய்
அட சுருட்டு நல்ல சண்டால புளிய மரம்
புளிய மரம். ஏய் ஏய்
கருங்கச்சி சுங்கமிட்டா பாட்டி சுங்கமிட்டார் சுங்கமிட்டார்.
கச்சி வாடா பாண்டி ஓடி வாடா.
அட வெள்ள நல்ல குதிரை ஏறி வேகமாக ஓடி வாடா பாண்டி ஓடி வாடா ஓடி.
ஏய் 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 ஏய்
அட சுருட்டு நல்ல சண்டால புளிய மரம் புளிய மரம் புளிய மரம் சுரந்த ஆடு சுரந்த ஆடு நந்தவனம்.
புளிய மரம். ஓஹோ ஆமான்னு சொல்லு. ஏ சுருட்டன் இல்ல உனக்கு புளிய மரம், ஏ சுதாடுற உனக்கு நந்தாவனம். ஏய்
எல்லாம் கைதட்டுமா? விருது வாங்க போற நேரம் வெக்கப்படக்கூடாது. மனுஷனை வெக்கப்படலாம். மதுரை பாண்டியை நினைச்சு கைதிட்டு நான் மனுஷன் தான் அரிதாரத்தில் நிற்கிறேன். இருந்தாலும் சாலையிலே உனக்கு ரெண்டு மரம் ரெண்டு மரம் சர்க்காரு சர்க்காரு வச்ச மரம்.
ரெண்டு மரம். ஆமான்னு சொல்லு. ஏ சாலையிலே உனக்கு ரெண்டு மரம், சர்க்காரு வெள்ளையம்மா வச்ச மரம். அந்த பொண்ணோட சொந்தக்காரங்க வாங்க. பிடிக்க வேணாம், பிடிக்கணும், இருங்க இருங்க, அந்த பொண்ணு கொடுக்கும். அப்படியே இருக்கட்டும் விடுங்க.
தெய்வம் நிக்குது.
ம்
யாரு பார்க்க போறேன்? மதுரை பாண்டி கதை படிக்கணுமா இல்லையா?
ஆமா
வெள்ளை மலைச்சாமி படிச்சேன்.
ஆமா
மதுரை பாண்டி கதைன்னு ஒரு இருக்குல்ல, எல்லாம் கைதிட்டுப்பான்.
ஆமா
கொலை போட்டு யாருன்னு பார்ப்போம். மதுரை பாண்டிக்குன்னு தெய்வம் இருக்கா இல்லையா?
ஆமா
வெள்ளை மலைச்சாமிக்கு இத்த கொண்டு வந்தா மதுரை பாண்டி கதையை தொடருமா இல்லையா?
ஆமா.
அவர்தான் தெய்வம், மதுரை பாண்டி தான் தெய்வம். வெள்ளை மலைச்சாயின் பாதையில வர கட்ட யாருன்னு வாக்கணுமா இல்லையா?
ஆ ஆமா.
ஏய் ஓடிவாடா, ஓடிவா.
ஏய்
உன் பிள்ளை யாரு? உனக்குன்னு பிள்ளை இருந்தா, உனக்குன்னு நாதி இருந்தா எல்லைக்கு வா. ஓடி வாடா அப்பா மதுரை பாண்டி ஐயா. சிவகங்கை சீமையிலே இந்த சிம்மக்கல் ரோட்டிலே வாழக்கூடிய என் பாண்டி ஆடி ஆடி விசில் பறக்கணும் போறோம். விசிலடி விசிலடி தெரியாது உனக்கு? அதுதான் முக்கியம். வாடா பாண்டி. ஏய் ஐயா உனக்கு நெத்திக்கு நிலமலையா, ஐயா உனக்கு நெத்திக்கு நிலமலையா, என் உத்தங்குடி பாண்டி ஐயா, ஐயா உனக்கு நேரமெல்லாம் சங்குநாதம்.
ஏய் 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 அட நெத்திக்கு நிலமாலையா, நெத்திக்கு நிலமாலையா. தீபன் தீபன். ஆ ஆமா.
விருதுவாங்கள இந்த ஒரு தெய்வம் யாருன்னு பார்க்கணும்.
ஆ
எல்லைக்கு விட்டுருமா, எல்லைக்கு விட்டுரு, அமைக்கு பிடிக்காத.
ஆ ஆ
ஓடி வாடா பாப்பா. ஓ தெய்வாரு, ஓம் புள்ளி யாரு, எல்லைக்கு ஓடிவா, ஆடிவாடா பாண்டி.
ஆ ஆ ஆமா.
டேய் கச்சநல்லு வரிஞ்சு கட்டி பாண்டி வரிஞ்சு கட்டி.
கச்ச நல்ல வருந்து கட்டி பாண்டி வருந்து கட்டி.
ஏய் கச்சநல்லு வரிஞ்சு கட்டி வாடா, கச்சநல்லு வாடா. ஓடு வலி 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 ஓடு.
ஏ கச்ச நல்ல வருந்து கட்டி பாண்டி வருந்து கட்டி.
வரிஞ்சு கட்டி கருங்கச்சி சுங்கமிட்டா பாண்டி சுங்கமிட்டா.
கருங்கச்சை சுங்கமிட்டான் கருப்ப சுங்கமிட்டான்.
அடா கச்சநல்லு வரிஞ்சு கட்டி கருங்கச்சி சுங்கமிட்டா பாண்டி சுங்கமிட்டார் சுங்கமிட்டா.
ஏய் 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 கச்ச நல்ல வருந்து கட்டி பாண்டி வருந்து கட்டி. கருங்கச்சை சுங்கமிட்டான் பாண்டி சுங்கமிட்டான்.
இன்னொரு தெய்வம், இன்னொரு தெய்வம் நிக்குது, இன்னொரு தெய்வம் துள்ளி குச்சி நிக்குது. விடுமா விடுமா. ஐயா நீ வெள்ள குதிரேறி என் பொல்லாத வண்டி, நீ வெள்ள குதிரேறி என் பாண்டி ஐயா இன்னைக்கு வேகமாக வந்துறியா வந்துறியா வந்துறியா.
வெள்ள குதிரை ஏறி வெள்ள குதிரை ஏறி என் பொல்லாத பாண்டி வேகமாக ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா.
அட உனக்கு சுருட்டு மணக்கலையா ஐயா, உனக்கு சுருட்டு மணக்கலையா என் உத்தங்குடி பாண்டி ஐயா, இன்னைக்கு சுரமகனே ஓடிவையா ஓடிவையா ஓடிவையா.
ஏய் ஐயா உனக்கு சுருட்டு மணக்குதாடா, சுருட்டு மணக்குதாடா.
வாடா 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 வாடா.
துறைமகனே ஓடி வாய்யா.
வெள்ள நல்ல குதிரை ஏறி பாண்டி குதிரை ஏறி வேகமாக ஓடி வாடா பாண்டி, ஓடி வாடா ஓடி வாடா. டேய்
வெள்ள நல்ல குதிரை ஏறி பாண்டி குதிரை ஏறி வேகமாக ஓடி வாடா பாண்டி ஓடி வாடா.
அட வெள்ள நல்ல குதிரை ஏறி வேகமாக ஓடி வாடா பாண்டி, ஓடி வாடா ஓடி வாடா.
ஏ ஏ ஏ வெள்ள நல்ல குதிரை ஏறி பாண்டி குதிரை ஏறி வேகமாக ஓடி வாடா பாண்டி ஓடி வாடா. விட்டுருங்க அண்ணே, விட்டுருங்க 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 விட்டுருங்க.
இல்ல இங்க நிக்காது சும்மா. இல்ல புடிச்சுக்க, விட்டுறாத, புடிச்சுக்க, ஆரம்பிட்டு புடிச்சுக்க.
ஆ
ஆமா அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காரு, கீழே உட்காரு எல்லாரும். இங்கே உட்காரு, தள்ளி போக கூடாது. அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு எல்லாரும், அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு. நின்ன இடத்துல உட்காரணும், நின்ன இடத்துல உட்காரலாம், தள்ளி போக கூடாது, அப்படியே உட்காரணும். இன்னும் உதவி இருக்குது, யாரும் கண்ணு கண்ணார பார்க்கணும். அப்படியே இன்ன இடத்துல உட்கார எல்லாரும் உட்காரு. வாடா பாண்டி, சுருட்டு வேணுமா உனக்கு?
ம்
சுருட்டுனா மதுரைப்பாண்டி எல்லைக்கு போய் பாரு. சமயக்கருப்பு மதுரைப்பாண்டி காக்கிற தெய்வம். இன்னும் ஒரு தெய்வம் யாருன்னு கண்ணுக்கிறார் பார்க்கணும். எல்லாம் கைதட்டுமா?
ஆமாம்
துள்ளி கூச்சி நிற்கிது. மதுரைப்பாண்டி அழைக்கிறேன், வெள்ளை மலைச்சாமிக்கு இந்த கூட்டம். இங்க விட்டுறாத, விருது வாங்கணும், வாங்குறதுக்கு விட்டுறாத.
விட்டுருங்க, நான் அதை ஆடிட்டு போகுது, விட்டுருங்க. ஏன் சுதந்திரம் ஆடிட்டு போகுது?
ஆடிச்சுனா சிக்கலாகி மைக்கில் தள்ளி விட்டுருவோம்.
அப்படியா? சரி சரி.
அதை பிடிச்சிக்க, நீ பிடிச்சிக்க, விட்டுறாத, பிடிச்சிக்க. ஒரு தெய்வம் நிற்கு, யாருன்னு கண்ணுக்கண்ணா பார்க்கணும். ஓ மேல வரும் ஏ மேல வரும்னு நினைக்க கூடாது. யாரு கொடுத்து வைக்கிறது கண்ணு கண்ணார பார்க்கணும். மதுரை பாண்டி தொட்டு யாரும் கெட்டதா சரித்திரம் இல்லை. அது கொடுத்து வைக்கிற தெய்வம் யாருன்னு பார்க்கணும். கைதட்டுமா, குலோ சத்தம் போடு, கும்மி சத்தம் போடு, விசில் அடி தப்புல. வாடா பாண்டி.
ஏய்
அடனே மதுரை ஜில்லா நீர் பிடிச்சி, மதுரை ஜில்லா நீர் பிடிச்சி, ஏ உத்தங்குடி வண்டி ஐயா, இன்னைக்கு மன்னவனே ஓடி வாயா ஓடி வாயா ஓடி வாயா.
ஏய் இன்னைக்கு மதுரை ஜில்லா நேர்படுத்து, மதுரை ஜில்லா நேர்படுத்து.
ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா வாடா.
ஏ உத்த மோடி பாண்டி ஐயா ஒய்யாரமா ஓடி வாயா ஓடி வாயா ஓடி வாயா ஓடி வாயா.
கண்ணும் கருத்தவனா, அடா நீ கண்ணும் கருத்தவனா, ஏ பொல்லாத பாண்டி, அட நீ கடுங்கோவ காரணையா.
ஏய் ஏய் கண்ணன் கருத்தவனா கண்ணன் கருத்தவனா ஏ பொல்லாத பாண்டி கடுங்கோவ காரணடா.
ஏய் பாண்டி வந்தா நிக்க மாட்டா, வந்தா நிக்க மாட்டான் என் பொல்லாத பாண்டி, வரம் கொடுத்தா தப்ப மாட்டான்.
ஏய், அவன் வந்தா நிக்க மாட்டான், வந்தா நல்லா நிக்க மாட்டான். என் பொல்லாத பாண்டி வரம் கொடுத்தான் தப்ப மாட்டான்.
உண்மையிலே வந்தா நிக்க மாட்டார் பாண்டி.
ஆமா,
அதான் சொல்றேன், காத்து கருப்பு பேய் பிசாசு நெருங்க முடியாது மதுரை பாண்டி நடத்துல. ஆனா வரம் கொடுத்தா தப்ப மாட்டார்.
மாறாது
என்ன வரம் கெட்டாலும் வாழ வைக்கிற தெய்வம் அது.
கண்டிப்பா.
யாருன்னு கண்ணு கண்ணார பார்க்க போறோம். கை தட்டுமா கொலை போட்டு ஒரு தெய்வம் யாருன்னு கண்ணு கண்ணார பார்க்கணும். எல்லாத்திலும் நினைக்க மாட்டார். வந்தா வந்தா நிக்கவே மாட்டாரு, எல்லைக்கு வந்துடுவார். வாடா ஓடி வாடா. டேய் அங்கே வாராரடா பாண்டி, வாராரடா வாராரடா வாராரடா, வைகைத்துறை வைகைத்துறை பேரழகு.
ஏய் வாராராடா, ஓஹோ, ஆமான்னு சொல்லு. ஏ வாராரடா பாண்டி வாராரடா, வாராரடா வையத்துறை பாண்டி பேரழகே
வாராரடா வாராரடா, அடா வந்த நல்லூர் பாண்டி நிக்க மாட்டா நிக்க மாட்டா.
நிக்க மாட்டான்.
அட வரம் கொடுத்தா பாண்டி தப்ப மாட்டா
ஓஹோ, ஏ வந்தா நல்ல பாண்டி நிக்க மாட்டான், நிக்க மாட்டான்.
நிக்க மாட்டா நிக்க மாட்டா.
வரம் கொடுத்தா பாண்டி தப்பா மாட்டான்.
ஏய் ஆட்டுக்குத்தான் பாண்டியா தண்ணி போட்டா தண்ணி போட்டா, அடா அலறுமாடா பாண்டியா வச்சு அருவா.
தன்னை போட்டா ஓஹோ, ஏ ஆட்டுக்குத்தான் பாண்டியா தண்ணி போட்டான், தண்ணி போட்டா அலறுதடா பாண்டி உன்னாருவா.
தண்ணி போட்டா தண்ணி போட்டா. வேணுமா
ஆ
மார்க்கடேனே சுருட்டு இருந்தா கொண்டு எங்க கேட்கறது பாண்டி கேட்கறது
ஆ ஆமா, நம்ம ஒன்றும் செய்யல, தெய்வமே கேட்குது.
இல்லை. மதுரை பாண்டி அங்கே போய் பாருங்க, சுருட்டு தான் புக்கு முடுவோம். எல்லாம் தெரிஞ்ச விஷயம் கேட்டுருச்சு. இருந்தா கொடுத்துருங்க, இல்லை கொண்டு வந்த கூட கொண்டு தப்பில்ல. பற்ற வச்சுட்டு பாரு, அது ஒரு நிமிஷம் கூட நிற்காது, ஒரு அடியில் முடிச்சுட்டு போயிடாது.
அண்ணா கொடுங்கண்ணே, யாரும் சிகரெட் இருந்தால் கொடுங்க, பீடி சிகரெட் எதாக இருந்தாலும் கொடுங்க. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு விளக்கம் சொல்லிடுவோம். இந்த பாண்டிமுனி வெள்ளையம்மா வெள்ளச்சியம்மா மேலே இங்கே வந்து தொட்டு வர்றது இல்லைங்க. இங்கே பஸ்ஸில் போகையில் இந்த பெண்களை அது தொற்றுக்கு முன்னாடியே அதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு, உங்களுக்கு இந்த மாதிரி தொற்றுக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. இந்த கதை கேட்டோன்னா அந்த பாண்டி அந்த வருது. இனிமேல் அதை நீங்கள் புரிஞ்சு அதை சரிப்படுத்திக்கங்க. இந்த நாடகத்தை கூட்டி வந்தால் இது உங்களுக்கு ஒரு புண்ணியம், ஒரு வாய்ப்பு தான்.
ஐயப்பா,
இல்லாட்டி என்ன நடக்குன்னு தெரியாது உங்களுக்கு, அதை தொட்டது உங்களுக்கே தெரியாமல் போயிடும்.
ஏன்னா வாழ வைக்கிற தெய்வம் சும்மா.
ஆமாம்,
நீ வாங்கய்யா, வாங்க, நீ வாங்க.
இந்த தெய்வ வாசத்தில் வந்து எதுவும் தொடர்றதில்ல, வேற எங்கேயோ தொட்டிருக்கும், அது வந்து இங்கே ஆடுது.
செருப்பு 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 கழட்டு வாங்கய்யா, வாங்கய்யா, செருப்பு கழட்டு வாங்க, தப்பு இல்லை, வாங்க.
ஆ
சென்ராசு நீ வாயா, ஏன் நீ பயப்படுற?
கொடுங்க, எங்க தெய்வமே பத்த வச்சு கொடுங்க.
ஓ நீ நம்மாலியா, நீ வாயா, பத்து சுடு.
அது பொருத்திக்கும் பொருத்திக்கும், அதுக்கு தெரியும்.
அதுக்கு தெரியாத விஷயமா?
ஆமா.
அண்ணா கைதட்டு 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 கூட போடலாம், கைதட்டு.
ம்
அடா சுருட்டு மணக்குதடா.
ஏ
பிடிக்கல சாமி, பிடிக்கல.
நல்லா பொருத்தி விடுங்க. நல்லா என்ன சீர்பி கொடுங்க, அது பொருத்திக்கும். தீப்பெட்டி கொடுங்க, அது பொருத்திக்கும் பொருத்திக்கும்.
அதுக்கு தெரியாத விஷயமா?
ஆமாம்,
கண்ணு கண்ணார பார்க்கணும்.
நல்ல பீடியா கொடுங்க. என்னங்க?
அதை கூப்பிட்டு கேக்குது.
ஆ வரல.
புகை வரல சாமி.
ஏங்க பொருத்த முடியுமா முடியாது? என்னண்ணே நல்லா பொருத்தி ஒன்று. என்னண்ணே விளையாடுறீங்களா சார்?
சண்டைக்கு வந்துடுற அப்போ சண்டைக்கு வந்துடுற போது அது
அந்த அந்த அதை கொடுங்க, அதை கொடுங்க.
அடிச்சு போடு, நம்மளே அடிச்சு போடாது. மதுரை பாண்டிக்கிற சாதனப்பட்ட தெய்வம் இல்ல இருக்கா? அதுதான் கேட்கிறேன் நானு.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக இனிமேல் வாங்கிட்டு வந்துடலாம்.
அடுத்த வாங்கிட்டு வந்துடுறேன், கோச்சிக்காதனே.
அண்ணே நாடகம் எழுதையெல்லாம் நீங்கள் சொல்லிடுங்க.
சின்ராசு அடுத்த வாங்கிட்டு வந்துரு.
ஒரு 10 சுற்று எழுதுங்க. இல்லை இல்லை இல்லை, ஊருக்காரர்கிட்ட சொல்ல எழுதிருங்க.
சரி
அதையும் ஒரு லிஸ்ட்டில் ஒரு 5 இது எழுதிருங்க.
ஆட்ரா சாமி.
ஆ
அதை கொஞ்சம் விரட்டி விடு முதல்ல.
ஆ பொருத்தி கொடுங்க.
ஏய் விரட்ட வேண்டு
அந்த பொண்ணோட அம்மா அப்பா பக்கத்தில் வந்துப்பாங்க, வேற யாரும் வர வேணாம்.
பக்கத்துல வாமா, தப்பா நினைக்கக்கூடாது.
ஆமாம்.
மதுரைப்பாண்டி தொட்டு கெட்டதில்ல. வெள்ளி செவ்வாய்க்கு விழா கொடுமா. ஒரு நாளைக்கு மதுரைப்பாண்டி கோயிலுக்கு கூட்டி போயிட்டு வா, உன் குடும்பம் நல்லா இருக்கும்.